Hi friends, இன்னைக்கு நம்ம படவேட்டம்மன் கோவில் திருவிழாக்கு போக போகிறோம். 325வது வருஷம் ஆடி திருவிழா நடக்குது. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். கோவில்கிட்ட பெரிய பெரிய சிலைலாம் வச்சுருந்தாங்க. சுற்றி சுற்றி வர மாதிரி, கண்ணை திறந்து மூடுற மாதிரி, ஆசீர்வாதம் கையில் காட்டுற மாதிரி. எப்படி நானும் குதிக்கிற பாருங்க, ஜாலியாக இருந்துச்சு. வான வேடிக்கையெல்லாம் போட்டாங்க. கலர் பேப்பர்லாம் தூவி சூப்பராக இருந்தது. ஒரு அம்மன் படம் பார்த்த மாதிரி இருந்ததுங்க. உட்காந்து எழுந்து அங்கே ஒரு பாட்டு ஓடி இருந்தது. அதுக்கேற்ற மாதிரி அம்மன் எழுந்து உக்காந்தாங்க. ஒரு பக்கம் முருகர், ஒரு பக்கம் விநாயகர், சூப்பராக இருந்தது. அப்படியே மூடிட்டாங்க பாருங்க. வருஷம் வருஷம் இந்த கோவிலில் விதவிதமாக சிலை வைப்பாங்க. இந்த வருஷம் நம்ம இந்த சிலையை பார்க்குறோம். பக்கத்தில் வேற ஒருத்தர் வேப்பிலை வச்சுன்னு ஆடின்னு இருக்காரு. சாமி ஊர்வலம் வராங்க, அதை பார்க்கலாம். அதுவும் மாதிரி சிங்காரிச்சிருந்தாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.